ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அவருடைய பக்த வாத்சல்யம் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 2-3 எபிசோடில் ரொம்ப அழகாக அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன்னுடைய வாத்சல்யத்தை எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மேலே அவ்வளோ பரிவு காட்டுவாளோ அது மாதிரி 1000 மடங்கு பரிவு காமிச்சு சாப்பிடாமல் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் உடனே நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒரு பொய் கோபத்தோடு அவளை அனுப்பிச்சு அப்படி கவனிச்சுக்கிறார் அப்படின்லாம் பார்த்துருந்தோம். நம்ம போன எபிசோட்லேயே கூட பேசினோம். சுவாமி நம்ம மேலேயும் பரிவு காமிச்சு அவருடைய காலங்களில் இருந்தப்போ கொண்டு வந்த சூரிய மணி தன்னை முழு சக்தியையும் பயன்படுத்தி சூரியனுடைய தேஜஸ்லேருந்து உருவாக்கின சூரிய மணியை அக்கல்கோட் மகாராஜோடைய சமஸ்தானத்தில் அங்கே இருக்கிற ஃபேமிலிக்கு கொடுத்து அதை வச்சு தன்னுடைய பாதுகையும் கொடுத்து பூஜை பண்ண சொல்லி அவர் கொடுத்துட்டு போனார். அதை இப்போது குரு பூர்ணிமா போது அவள் எடுத்து வச்சு எல்லாருடைய தரிசனத்துக்காகவும் வைக்கிறா அப்படின்லாம் சொன்னோம். அதை நம்மளும் போய் பார்த்துட்டு வந்தோம் இந்த குரு பூர்ணிமாவில் அப்படின்னு சொன்னோம். அதோடைய படங்கள்லாம் இங்கே போட சொல்லியிருக்கேன். இது எல்லாருமே அவசியம் பார்க்கணும். நம்ம இந்த எபிசோடு முடியும் போது பார்த்தோம்னாக்கா நாங்கள் போயிட்டு வந்த இந்த விசிட் பண்ண இடங்கள் அந்த படங்கள்லாம் போட்டிருப்பா அதில். இது மகா பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட அக்கல்கோட் மகாராஜ் என்ன பண்ணுறார், நம்ம போன எபிசோடில் பார்த்தோமே அந்த பொற்கொல்லர் மைந்தர்கியில் இருக்க அந்த பாண்டுங்கிற பொற்கொல்லர் வந்து தங்க நகைக்கு பதிலாக வெள்ளியில் முலாம் பூசி தன்னுடைய கஸ்டமர் ஒருத்தரை ஏமாற்றி அது வெளிச்சத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மாமலத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரி அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம். அந்த நேரத்தில் ஆக்சுவலாக அந்த டயத்தில் அங்கெல்லாம் ஒரே பயங்கர பஞ்சம் தலைவரித்து ஆடுறதுனால யாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு அவளுக்கு சாப்பாடு போட்டு அவளை கவனிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம். அதனால் அவள் என்ன பண்ணுறா, சரி இவனை நம்ம வந்து ஜெயிலில் போட்டு இவனுக்கு சாப்பாடெலாம் போட முடியாது, ஏற்கனவே பஞ்சம் தலைவிரித்து ஆடுறது, அதனால் இவனுக்கு அடி, நிறைய அடி, சவுக்கடி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறான். கொடுத்த உடனே அப்படியே கலங்கி போய்ட்றான். அதுக்கப்புறம் தான் அவன் பண்ணின விஷயத்தோடைய விபரீதமே அவனுக்கு புரியுறது. இது ஏதோ ஒரு சூழ்நிலையில் பண்ணினா கூட இது பெரிய மகா பெரிய தப்பு இல்லையா ஒருத்தரை ஏமாத்துறது. அதனால் அவன் ரொம்ப கலங்கி போய் கதறான். அக்கல்கோட் மகாராஜோடைய பக்தனாக இருக்கிறதுனால மகாராஜ் பேரை சொல்லி சொல்லி ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, நீ தான் என்னை இதுலேருந்து காப்பாற்றணும்னு கதறான். எப்போவுமே தவறுகள் செய்தால் கூட அந்த கஷ்டங்கள் வந்து அது பலன் அளிக்கும் போது அதோடைய வலி தாங்காமல் கதறும்போது நம்மளுடைய கதறல் வந்து நிச்சயமாக பகவானுடைய காதுகளில் விழும். ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஸ்ரீகிருஷ்ணருக்கு எப்போ திரௌபதி வந்து தன்னுடைய துகில் உரியிற காட்சியில் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கத்துறாளோ அப்போ சுவாமியோடைய காதில் விழுந்து அவளுக்கு அபயம் அளித்தாரோ அதே மாதிரி இவருடைய விஷயத்துலையும் நடக்கிறது. எப்படின்னு கேட்டால், அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் ஒரு மங்கள ஸ்நானம் பண்ணுறதுக்காக கார்த்தால் எழுந்து அக்கல்கோட்டில் உட்காந்துக்கிறார். வெந்நீர்லாம் ரெடி பண்ணுறா அவருக்கு ஸ்நானம் பண்ணுறதுக்காக அவருடைய சேவகர்கள்லாம். திடீர்னு சுவாமி என்ன பண்ணுறார், இப்போ ஸ்நானம்லாம் வேண்டாம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கிறார். சுவாமி கிளம்புறேன்னு சொன்னார்னாக்கா சேவகர்களுக்கெல்லாம் எங்கே போகிறாரு, எப்படி போகிறார், கிழக்க போகிறாரா மேற்க போகிறாரா அப்படின்லாம் ஒன்றுமே தெரியல. ஆனால் பொம்மலாட்டம் மாதிரி பொம்மைகள்லாம் போகிற மாதிரி பின்னாலே அவர் பின்னாலே போக வேண்டியதான். கட கடன் எல்லாம் ரெடியாகிறாங்க. அவர் எழுந்து நேராக கிழக்க போகிறார், கிழக்கிருந்து மேற்க வரார், மேற்கிருந்து வடக்க வரார், அப்படி திசைகளை மாற்றி எப்படி வரார். நேராக வந்து அங்கேருந்து மைந்தர்கி 6 மைலில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கிராமத்துக்கு வரார். வர வழியில் ஒரு நதியில் போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு அவரே நேராக அங்கேருந்து விறுவிறுவிறுன்னு வேகமாக வரார். இந்த சேவகர்களும் அவரை ஃபாலோ பண்ணி பின்னாலே வராங்க. நேராக வந்தவர் என்ன பண்ணுறார், மாமலத்தார் வீட்டுக்கு வந்துடுறார். நேராக மாமலத்தார் வீட்டில் வந்து டக்குன்னு ஒரு இடத்துல உட்காந்துறார். மாமலத்தாருக்கு அக்கல்கோட் சுவாமி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்ன உடனே அவருடைய அலுவலகம் ராதர் அலுவலகத்துக்கு வந்திருக்காருன்ன உடனே பார்த்து ரொம்ப பரம சந்தோஷம் ஆகி கடகடன்னு ஓடி போய் சுவாமிக்கு ஷோடச உபச்சாரங்களும் பண்ண ஆரம்பிக்கிறார், சேவைகள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறார். ரொம்ப சந்தோஷமாக சுவாமியை வரவேற்கிறார். இதெல்லாம் பண்ணும்போது பக்கத்துலேயே அந்த குற்றவாளி தண்டனை பெறதுக்காக பாண்டு அங்கே பக்கத்துலேயே இருக்கார். அவரும் பார்த்துட்டு சுவாமியை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம் ஆகி, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டமான நேரத்தில் நம்ம சுவாமிக்கு அபயக்குரல் எழுப்பினோம், சுவாமி நம்மளை ரட்சை பண்ணுறதுக்காக வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டுருக்கார். அப்போ சுவாமி உடனே பாண்டுவை கூப்பிட்டு இங்கே வா அப்படின்றார். வந்து நீ இந்த சேவையெல்லாம் கலந்துக்கோ அப்படின்றார். தனக்கு பக்கத்தில் உட்காத்தி வச்சுக்கிறார். உட்காத்தி வச்சுட்டு சுவாமிக்கு செய்யக்கூடிய சேவைகளில் பாண்டுவையும் கலந்து எல்லாத்தையும் பண்ண சொல்கிறார். சுவாமி பாண்டு மேலே காமிக்கக்கூடிய அந்த வாத்சல்யத்தை பார்க்குறார். அவர் மேலே இவ்வளோ தூரம் கருணையாக இருக்கார் சுவாமின்னு சொல்லி அதை இவர் கவனிக்கிறார், மம்லத்தார் கவனிக்கிறார். மம்லத்தாருக்கு ஒரே ஆச்சரியமாக போய்டுறது, நம்ம எவ்வளோ பெரிய குற்றவாளின்னு சொல்லி அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்கோம், ஆனால் சுவாமி இவ்வளோ கருணை காட்டுறாரு அவர் மேலே அப்படின்னு சொல்லி ஹோல் டே அடுத்த ராத்திரி பகலாக உட்காந்து ரெண்டு பேரும் சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனசை இழகிடுறது. மாமல்லத்தோட மனசை இறகி அவர் வந்து பாண்டுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கேன்சல் பண்ணிட்டார். அதுக்கு நடுவில் பாண்டு மனசார சுவாமிகிட்ட இனிமேல் நான் இந்த மாதிரி தப்பு பண்ணவே மாட்டேன், இது மாதிரி கீழ்த்தரமாக நான் நடந்துக்கவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி கெஞ்சி சுவாமியுடைய பாதங்களில் விழுந்து நமஸ்காரம் பண்ணும்போது, எப்படிப்பட்ட தவறுகள் நம்ம பண்ணியிருந்தாலும், சூழ்நிலை கைதிகளாக நம்ம எந்த விதமான பாப்பங்களை பண்ணியிருந்தாலும் அதை மன்னிக்கிறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான். நம்ம மனசால் நம்ம பண்ணின தப்பை உணர்ந்து இனிமேல் இது மாதிரி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு பிரமாணத்தையும் நம்ம அந்த ஒரு சத்தியத்தையும் நம்ம பகவானுக்கு கொடுக்கும்போது பகவான் உடனே புரிஞ்சுன்றார். அந்த மாற்றங்கள் தான் அவருக்கு தேவை. நம்ம திரும்ப திரும்ப நம்ம பேசுகிறது என்ன, சுவாமி வந்து எல்லா இடங்களுக்கும் லோக சஞ்சாரங்கள்லாம் போய் எல்லாரையும் அவங்க பண்ணுற தப்புலேருந்து வெளியில் வந்து எல்லோருமே நல்லவர்களாக மாறணும், எல்லோருமே விஷயங்களுடைய தன்மைகளை புரிஞ்சுட்டு தான்கிற அகங்காரத்தினால நம்ம பண்ணின தவறுகளை ஒத்துக்கிண்டு நம்ம அதுலேருந்து வெளியில் வரணுங்கிறதுக்காக தான் சுவாமி எல்லா இடங்களுக்கும் போய் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறாருலாம் பார்த்தோம். அதே மாதிரி இந்த பாண்டுவுக்கும் அனுகிரகம் பண்ணி அவனை அதுலேருந்து வெளியில் வர வைக்கிறார். அதுலேருந்து வெளியில் வந்தோடனே பாண்டு ரொம்ப நல்லவனாக மாறி சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று இந்த தண்டனையிலேருந்து தப்பிச்சிடறான். அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா ஆச்சரியமாக போய்டுறது, இவன் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கான், ஆனால் இவனையும் கூட அவர் அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்துடுறாரு தண்டனை இல்லாமல் அப்படின்னு சொல்லி சுவாமியுடைய கருணையை பார்த்து எல்லோரும் அப்படி ஆச்சரியப்படுறாங்க, அப்படியே உருகி நிற்கிறாங்க எல்லோரும். இதுதான் சுவாமி சமர்த்தருடைய லீலைகள்லேயே ரொம்ப ரொம்ப விசேஷமான குணம். எந்த நிலைமையில் இருந்தாலும் தவறை உணர்ந்துக்கும் போது, நம்ம அத்தியந்த பக்தர்களாக இருக்கும்போது நம்மளை வந்து அவர் காப்பாற்றுறார். அந்த சுவாமி சமர்த்தருக்கு அதே மைந்தர்கில ஒரு இஸ்லாமிய பக்தர் கூட இருந்தார். அந்த இஸ்லாமிய பக்தருக்கு சுவாமி மேலே ரொம்ப மரியாதை ஜாஸ்தி. அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தார். போலீஸ் அதிகாரின்னாக்கா ஜெயில் சூப்பரிண்டென்ட் மாதிரி ஜெயிலுக்கெல்லாம் அவர் தான் இன்சார்ஜ். அவள் என்ன பண்ணுவாள், ஜெயிலில் இருக்கும்போது அங்கே இருக்கிற கைதிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, கார்த்தால ரோல் கால் மாதிரி எடுத்து எல்லாரையும் வேலையெல்லாம் செய்ய சொல்லிவிட்டு அதே மாதிரி ஈவினிங் திரும்ப ரோல் கால் எடுத்து எல்லாரையும் உள்ளே அடைச்சிடணும். இதுதான் இந்த ஜெயில் வார்டனுடைய வேலை. இந்த இஸ்லாமிய சகோதரர் என்ன பண்ணுறாரு, அவங்க அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சாயங்காலம் ஒரு திருடன் மட்டும் அதுலேருந்து நழுவி ஒரு சின்ன குழிக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறான். ஒளிஞ்சுட்டு கொஞ்சம் இருட்டானதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து தப்பிச்சு ஓடி போயிடலாங்கிற பிளானோட போய் ஒரு குழியில் பதுங்கிண்டு மற்றவங்கெல்லாம் உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அந்த நைட்டு வந்து அவள் ரவுண்ட்ஸ் வருவாள். ஜெயில் வார்டன் வந்து எல்லா இடங்களுக்கும் ரவுண்ட்ஸ் வந்து கைதிகள்லாம் கரெக்டாக இருக்காங்களான்னு நம்பர்லாம் பார்த்து எல்லாம் பண்ணும்போது ஒரு கைதி மிஸ்ஸிங். இந்த இஸ்லாமிய சகோதரருக்கு கொஞ்ச நாட்களில் ரிட்டையர் ஆக போகிறார். வித்தவுட் பிளெமிஷ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எந்த விதமான அவர் மேலே எந்த விதமான ரெக்கார்டும் இல்லாமல், தப்பான எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவர் ரிட்டையர் ஆகும்போது அவருக்கு பரிபூர்ணமாக எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் கிடைக்க வேண்டியது. அந்த நேரத்தில் இது மாதிரி ஆனோடனே அவர் ரொம்ப மனசு வெதும்பி இது மாதிரி ஆயிடுத்தேன்னு சொல்லி இருக்கிற தனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் விட்டு ஃபுல்லாக தேட சொல்கிறார். எல்லா இடத்துலையும் தேடினாலும் ஆள் கிடைக்கல. அப்போது அவர் மனசு நெகிழ்ந்து ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறார் சுவாமி சமர்த்திட்ட. ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா மகாராஜ், என்னை இந்த அபவாதத்திலேருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும், அவனை எப்படியாவது எனக்கு பிடிச்சி கொடுத்துருங்கோ, இதுக்கு பலனாக நான் இந்த வேலையை விட்டுட்டு உங்களுடைய சேவையில் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டுறேன், என்னை எப்படியாவது இதுலேருந்து காப்பாற்றணும்னு அவர் வேண்டிக்கிறார். என்ன நடக்கிறது தெரியுமா? அடுத்த நாள் கார்த்தால பொழுது விடியர்ச்சு. ஒரு குதிரையில் ஒருத்தர் வரார். அவர் இந்த குழியில் பதுங்கி இருக்கிற அந்த இவனை பார்த்த உடனே உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இவனை வந்து பிடிச்சி கொண்டு போய் அந்த அதிகாரிகிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. ஈவினிங் காணாமல் போனவன் காலையில் கிடச்சிட்றான். அந்த இஸ்லாமிய சகோதரருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டு, நிச்சயமாக சுவாமி சமர்த்தருடைய கருணை இதில் இல்லைன்னா இந்த மாதிரி நமக்கு நடந்திருக்காது, நம்மளுடைய பிரார்த்தனைக்கு செவிசாச்சு சுவாமி நமக்கு அதே மாதிரி அனுகிரகம் பண்ணியிருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிறார். ஏன்னு கேட்டால் அவனை கேட்குறார், எப்படி ஒளிஞ்சிருந்த நீ, எப்படி தப்பிச்ச, எப்படி நீ மாட்டின்டெல்லாம் கேட்குறார். அப்போ அவன் சொல்கிறான், நான் ராத்திரி ராத்திரி எப்படியோ தப்பிச்சலான்னு தான் போய் ஒரு குழியில் பதுங்கிட்டேன். அதுலேருந்து வெளியில் வரணும்னு நான் நினைக்கும் போதெல்லாம் ஒரு வயசான துறவி வந்து குச்சியை வச்சுட்டு நீ இங்கேருந்து கிளம்பினேன்னா பார்த்துக்கொண்டு மிரட்டின்ட்டு கார்த்தால வரைக்கும் அங்கேயே நின்றுட்டு என்னை மிரட்டிட்டு இருந்தார், என்னை பயந்துன்னு வெளியிலேயே வர முடியல அப்படின்னா. அதுக்குள்ளே அவர் மறைஞ்ச உடனேயே பின்னாலே அவர் வந்தார். இந்த குதிரைக்காரர் வந்து என்னை பிடிச்சி கொடுத்துட்டார் அப்படின்னா. அப்போது அவருக்கு, இஸ்லாமிய சகோதரருக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வருது. எப்படி சுவாமி நம்மளுடைய வேண்டுகோளுக்காக தானே வந்து இந்த ஒரு கைதியை பிடிச்சி கொடுக்குற இந்த சின்ன அல்ப விஷயத்துக்காக தானே இருந்து இவ்வளோ தூரம் நம்மளை காப்பாற்றிருக்காருன்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டு நேராக சுவாமிகிட்ட வந்து சரண்டர் ஆகிடுறார். சுவாமிகிட்ட வந்து சரண்டர் ஆகி அவருக்கு சேவைகள் பண்ணிட்டுருக்கார். சுவாமி அவருக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறார். சம்பாத்தியம் எதை பற்றியும் கவலைப்படாமல் விட்டு வந்துடுறார். 2 ரொட்டி மத்தியானம் 12 மணிக்கு அவர் கொடுத்துடணும். இது சோளப்பாக்கு சுவாமி கொடுத்துருக்கிற கட்டளை. டெய்லி 2 2 ரொட்டி அவர் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி 2 2 ரொட்டியை கொடுத்துட்றாரு. 7 நாள் 8 நாள் ஆறுது. சோளப்பாக்கு ஒரே கோபம், இது என்ன புது தலைவலியாக இருக்குது, இது வேறு இவருக்கு வேறு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சுவாமிக்கு பக்கத்தில் நெருங்க விடாமல் பார்த்துட்டு இருக்கார். தள்ளி உட்கார சொல்கிறார். சுவாமி தள்ளி உட்கார சொன்னால் கூட சுவாமி தானே அவருக்கு எல்லாம் பண்ணி அவர் இங்கே கூட்டின்னு வந்திருக்கார். அவரை எப்படி கவனிக்கணும், அவருக்கு என்ன அனுகிரகம் பண்ணணுங்கிறது சுவாமிக்கு தெரியாதா? அந்த அனுகிரகம் என்னங்கிறத பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நீங்கள் இதுக்கு நடுவில் நம்ம அடுத்த எபிசோடுக்கு போகிறதுக்கு முன்னால் இந்த குரு பூர்ணிமா தரிசனத்தை, எங்களுக்கு கிடைச்ச அந்த சூரியமணி தரிசனத்தை நீங்கள் எல்லோரும் பார்த்து சுவாமியுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்துக்கு பாத்திரர்கள் ஆகணும்னு சொல்லி நான் ரொம்ப Gopuram Tv க்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.